தாயுள்ளத்திலிருந்து வெளிப்படுகிற அன்பை தவிர வேறு எதற்கும் அடங்காத கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் காமராசர் அரங்கத்திற்குள் கொஞ்சம் அடங்கி அமர வேண்டிய தேவை இருக்கிறது எந்த அரங்கமும் விடுதலை சிறுத்தைகளை நிறைத்துக் கொள்கிற அளவிற்கான அரங்கமாக இல்லை ஒரு புதிய அரங்கம் நமக்கு தேவைப்படுகிறது தேசம் நமது அரங்கம் புரட்சியாளர் அன்புக்களுடைய பிறந்தநாள் விழாவை கடந்த அரைநூற்றாண்டு காலத்திற்கும் மேலாக பல வடிவங்களில் பல இயக்கங்கள் கொண்டாடி வந்திருக்கின்றன ஆனால் இந்த விழாவை ஒரு புதிய கோணத்தில் கொண்டாடுகிற வரைவை தந்தவர் வீசும் புயல் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர் இந்த தேசத்தில் சனாதனம் எல்லாவற்றையும் தனக்கானதாக அபகரித்துக் கொண்டிருக்கிறது உடலின் நிறத்திற்கு ஒரு பொருள் உணவில் சனாதனத்தின் வேறுபாடு பாடுகிற பாடலில் சனாதனத்தின் குறுக்கீடு என சனாதனம் பண்பாட்டுத் தளத்தில் எல்லாவற்றையும் களவாடி வைத்திருக்கிறது அண்மையிலே தேர்தல் கூட வருத்தப்பட்டார்கள் ஆளுநர் மாளிகையிலே இருந்து சிலர் திருட முயற்சிக்கிறார்கள் என்று வள்ளுவருக்கு காவி சாயம் பூசி இருக்கிறார்கள் என்று கவலைப்பட்டார்கள் வள்ளுவரை இப்போது திருட முயற்சிக்கிறார்கள் காவியை கூட அவர்கள் நம்மிடமிருந்துதான் களவாடினார்கள் எல்லாவற்றையும் களவாடிய இந்த சனாதனம் கொடுப்பதையும் வாங்குவதையும் கூட ஒரு பண்பாட்டு வடிவமாக மாற்றியது ஒரு சாரார் தான் கொடுப்பார்கள் ஒரு சாரார் தான் வாங்குவார்கள் கொடுப்பதற்கென்றே பிறந்தவர்கள் பெறுவதற்கென்றே பிறந்தவர்கள் என சனாதனம் இதை பாகுபடுத்தி வைத்திருந்த சூழலில் தான் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் மூலவர் அண்ணன் திருவா அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய விரோத கொடுப்பதற்கும் பெறுவதற்கும் இடையிலே தோழமை உணவுதான் இருக்க வேண்டும் என்று கொடுப்பதற்கென்று பிறந்தவர்கள் யாரும் இல்லை பெறுவதற்கென்று பிறந்தவர்கள் யாரி என்கிற ஒரு புதிய உழைப்பை தந்திருக்கிறார் அதுதான் எழுச்சி தமிழன் திருவா அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு புதிய பண்பாட்டு சூத்திரம் கொடுத்ததற்கென்றே பிறந்தவர்கள் யாரும் இல்லை இங்கே விருது வழங்கி பெருமைப்படுத்துகிறோம் என்று சொல்லுகிற அமைப்புகளை நாம் பார்த்திருக்கிறோம் ஆனால் விருது வழங்கி பெருமை கொள்ளுகிறோம் என்கிற சொல்லாதவை இந்த அரங்கத்திலே முன்வைத்தவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் திருமா திருமாவர்கள் ஒவ்வொரு சொல்லிலும் ஒவ்வொரு அசைவிலும் எங்களை தொடர்ந்து புதிதாய் செதிக்கொண்டே இருக்கிறார் எங்கள் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் வெறும் விழாவாக நடந்து கொண்டிருந்த சூழலில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளை ஆயுதங்களை பரிமாறிக்கொள்கிற ஒரு யுத்தக்கலை நிகழ்ச்சியாக தலைவர் மாற்றியிருக்கிறார் இங்கே விருதுகள் வழங்கப்படுகின்றன என்பது ஒரு சொல்லாடல் தான் அது ஒரு கவித்துவம் மிகுந்த சொல்லாடல் ஆனால் இங்கே ஆயுதங்கள் பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன புரட்சியாளர் அன்பேக்கருடைய ஆயுதம் தந்தை பெரியாருடைய ஆயுதம் காரை மாஸ்டருடைய ஆயுதம் பண்பாட்டு தளத்தில் புதிய வெளிச்சத்தை பார்த்திய பேரறிவாளர் அயோதிவாச பண்டிகருடைய ஆயுதம் என இந்த ஆயுதங்கள் இங்கே பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன போராளிகள் அந்த ஆயுதங்களை புதிதாக பார்க்கிறார்கள் அம்பேத்கர் சுடர் விருந்து வருகிற அண்ணன் பிரகாஷ்ராஜ் செல்லமே பிரகாஷ்ராஜ் அல்லாஷ் செல்லவே பிரகாஷ் இங்கே யாரும் எதிர்பார்க்கவில்லை என்கிற ஒற்றை கேள்வியின் மூலமாக ஒவ்வொரு இந்தியனின் மனசாட்சியையும் எல்லா்களை கடந்து திட்டு உசத்துகிற எங்கள் அண்ணன் பிரகாஷ் ஆசை இங்கு நாங்கள் வரவேற்கிறோம் இந்தியாவின் மார்க்சியம் என்ன காரணத்தினாலோ அறிவு சார்ந்த எல்லாம் அவர்களால் களவாடப்பட்டது மார்க்சியமும் அறிவு சார்ந்த ஒரு அடையாளமாகத்தான் இந்தியாவிற்கு வந்தது ஆங்கிலத்தில்தான் தொடக்கத்தில் அதனுடைய கூறு இங்கே வந்தன அதனால் தானோ இல்லவோ இந்திய மார்த்தியம் பார்ப்பனியத்தால் விழுங்கப்பட்டு விட்டதோ என்கிற பயம் இங்கே தொடர்ந்து பேசப்பட்டது இந்திய மார்க்சியம் உடன்தரப்பு உணர்வை உயர்த்தி பிடிக்கிற இந்த மண்ணின் விடுதலைக்கான மார்க்சியம் என்பதை உறுதிப்படுத்துகிற ஆகச் சிறந்த ஆளுமை எங்கள் மரியாதைக்குரிய முத்தரசன் அவர்கள் வருகை பல சந்தர்ப்பங்களில் சனாதனத்தின் கோரப்பிடியில் பொங்கி வழிகிற லக்கணங்களை பார்க்கிற போது நாம் நம்பிக்கை இழந்து விடுகிறோம் இந்த விடுதலை களத்தில் நாம் என்ன செய்ய போகிறோம் இந்த விடுதலை களத்தில் வெறுமனே உயிர் திறக்க போகிறோமா இந்த விடுதலை களத்தில் நம்மை பலியாக்கிக் கொள்வது என்பது ஒரு நேர்மைக்கான அடையாளமாக இருக்கலாம் ஆனால் அது உண்மையிலே விடுதலை நோக்கிய பயணமாக இருக்குமா என்கிற கேள்வியும் விரத்தியும் வருகிற போதெல்லாம் பகுத்தறிவு பகல்வன் தந்தை பெரியாருடைய வாசகங்களை இங்கே வலுவாக எடுத்து சொல்லி அதிலும் வழக்கமாக பதிவாகிற ஆண் குரலாக அது இல்லாமல் ஒரு தாயின் குரலாக போராளிகளை உசுப்புகிற ஒழுங்குபடுத்துகிற குரல் எங்கள் மரியாதைக்குரிய சகோதரி அவர்களுடைய குரல் ஒரு நூறாண்டு காலத்துக்கு மேலாக பேரறிவாளர் அயோத்திதாச பெண்டுகள் புதைக்கப்பட்டார் இந்த மண்ணின் பொது நினைவு பரத்திருக்கிறத பொது மனம் காமன் சென்ஸ் அது ஏதோ இயல்பாக உருவாக்கப்படுவதல்ல அது திட்டமிட்டு உருவாக்கப்படுகிறது

மரியாதைக்குரிய தோழர் காலம் தந்த தோழர் ரவிக்குமார் அவர்கள் ராஜ் கௌதமன் அவர்கள் ராஜ்குமார் அவர்கள் ராஜ் கௌதமன் அவர்களுடைய இடத்துல அவர் வரவில்லை என்றாலும் கூட வயதின் காரணமாக அல்லது நெருக்கடியின் காரணமாக அவர் வர முடியவில்லை என்றாலும் கூட அவருக்கு உருது வழங்க வேண்டும் என்கிற அந்த பொது மனதோடு இந்த பொது மனதில் யாரையும் தவிர்த்து விட கூடாது என்கிற உணர்வோடு எழுச்சி தமிழர் என்று மரியாதைக்குரிய தோழர் ராஜ்கௌதம் அவர்களை இங்கே அழைத்திருக்கிறார் மரியாதைக்குரிய தோழர் பெரியவர் பலரை ஆசீர்வதித்தவர் இன்று நம்மையும் ஆசீர்வதிக்க யுத்த கருத்தில் நீங்கள் தயாராக இருங்கள் இறைவன் உங்களோடு இருக்கிறார் என்கிற உணர்வோடு ஆன்மீகம் விருமனை அடிமைப்படுத்துவதற்காக மாத்திரமல்ல அது விடுதலை யுத்தத்திற்கும் பயன்படும் என்கிற உணர்வோடு நம்மை வாழ்த்துவதற்கு வருகை தந்திருக்கிறார் பேராயர் ஐயா எஸ்ரா சர்க்குணம் அவர்கள் காகிதே மெல்ல திரை தருகிற ஒடுக்கப்பட்ட மக்களின் உணர்வை வெளிப்படுத்துகிற இடத்தில தன்மை பாதுகாக்கிற இடத்துல இன்று ஒரு வலுவான களத்தில் நிற்கிற மரியாதைக்குரிய எஸ் என் சிக்கந்தர் அவர்களை இந்த நிலையத்தில் அன்போடு நான் வரவேற்கிறேன் வாய் வழியாக சொல்லப்பட்ட பலரை அவர்கள் கொண்டார்கள் பனையோலையில் எழுதப்பட்டதை கூட அவர்கள் மாற்றிக் கொண்டார்கள் ஆனால் கல்வெட்டில் இருக்கிற சில அம்சங்கள் தான் இன்னமும் பெரும் மன்னன் பேரரசன் அசோகன்தான் இந்த தேசத்தின் ஒரு ஆகச்சிறந்த அடையாளமாக இருந்தான் என்கிற உண்மையை அடையாத்துக் கொண்டிருக்கிறது அந்த பேரரசன் அசோகனுடைய தொடர்புடைய கொள்கை வழி குருதி வழி தொடர்புடைய உறவுகள்தான் நாம் என்பதை சொல்லுகிற அம்சமாக இன்று வரலாறு இருக்கிறது ஆக அந்த அடிப்படையிலே ஆளும் வர்க்கத்தின் பொய்களாக குறுங்கி கிடக்கிற வரலாற்றில் புதிய வெளிச்சத்தை பாய்ச்சக்கூடிய கல்விய கல்வெட்டியல் அறிஞர் மரியாதைக்குரிய ஐயா சுப்பிரமணிய அவர்கள் இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் எனது அருமை விழாவிற்கு வந்திருக்கிறார்கள் வாருங்கள் என்று சொல்லி வரவேற்பதல்ல என்னுடைய கடமை வழக்கமாக நம்முடைய தோழர்கள் ஓடி வருவார்கள் கட்டி அணைப்பார்கள் ஆனால் என்று சொல்வார்கள் லேசான ஒரு வேர்வை மனம் கடந்து போகும் அது வேர்வை நாற்றம் என்று சொல்வார்கள் சிலர் வேர்வை மனம் என்று அந்த வேர்வை மனம்தான் நம்முடைய அன்பை உறவை பாசத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது அந்த வேர்வை மலர்களின் மனம் இல்லாமல் கூட இருந்துவிடலாம் ஆனால் அந்த வேர்வையின் மனம் இல்லாமல் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அந்த திருபாவால் வாழ முடியாது அப்படி மனம் வீசுகிற நம்முடைய மேடையில் வரவேற்பு நிகழ்வின் போது வெடிமருந்தின் மனமும் கொஞ்சம் வீசி இருக்கிறது வெடிமருந்துக்கான தேவையும் இருக்கிறது ஒருவேளை வெடிமருந்தின் வடிவும் மாறலாம் அது அறிவு சார்ந்த கேள்வியாக இருக்கலாம் சனாதனம் நம் முன்னால் விரித்து வைத்திருக்கிற மிக கொடூரமான இந்த சூழலில் இந்த எதிர்த்த களத்தில் அரசியல் களத்தில் பண்பாட்டு களத்தில் சமூக விடுதலைக்கான களத்தில் எந்த களமாக இருந்தாலும் அந்த களத்திலே இணைந்து நின்று பணியாற்றுவோம் என்று தலைவர் அழைக்கிற இந்த விழாவிற்கு உங்களோடு ஆயுதங்களை பகிர்ந்து கொள்கிறோம் உங்களோடு சிறைச்சாலையை பகிர்ந்து கொள்கிறோம் உங்களோடு உயிர்ப்பணிக்கான களத்தை பகிர்ந்து கொள்கிறோம் என்கிற உடன்பரப்பு உணர்வோடு வருகை வந்திருக்கிற அருமை உறவுகளை மீண்டும் வாழ்த்துகிறேன் எழுச்சி தமிழர் இந்த தேசத்திற்கு புதிய செய்திகளை சொல்வார் ஒரு புதிய வெளிச்சம் வடக்கே இருந்துதான் வடக்கே இருந்துதான் தலைவர்கள் தமிழ்நாட்டிற்கு விமானத்திலே இருந்து இறங்கி வருவார்கள் என்று ஏங்கி தவித்த காலம் ஒன்று உண்டு ஆனால் தெற்கே இருந்து ஒரு துறையம் செய்தி யுத்த களத்திலிருந்து புறப்படவிருக்கிறது அந்த தெற்கே இருந்து புறப்படுகிற மகத்தான தலைவரை எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களை இந்த தருணத்திலே வழங்கி அருமை உறவுகளை இந்த அரங்கத்திற்கு நம்முடைய பொதுச் செயலாளர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆக சிறந்த நம்முடைய முதன்மை பொறுப்பாளர்கள் அனைவரும் வருகை வந்திருக்கிறார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்ததை விட எழுச்சி தமிழரின் உயிரான உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள நாளை இந்த நாட்டை ஆளப்போகிற விடுதலை சிறுத்தைகளை உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன் நன்றி வணக்கம்